Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். கிளைமேட் பாருங்க, எவ்வளோ க்ளவுடியாகவும் விண்டியாகவுமே இருக்குது. சில்லு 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 சில்லுன்னு காற்றடிக்கிறது. பூ பூவாக தூறல் வேறு போட்டுட்டே இருக்குது. இதை நேற்றுக்கு நான் வந்து வியாழக்கிழமை சந்தையில் வாங்கினேன். அதே போல் கடார் நார்த்தங்காய் கடார் நார்த்தங்காய் எங்கள் அம்மாவோட பயங்கர சிக்னேச்சர் டிஷ்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் எங்கள் அம்மா ஊறுகாய் போட்டால். எங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை விட கடார் நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஊறுகாவை மட்டும் தனி எபிசோடில் காமிக்கிறேன், தளிகையை தனியாக காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக போயிடும் வீடியோ, அப்புறம் எல்லோரும் ஸ்கிப் பண்ணுறா பார்க்காம. ஸோ அதனால் தனியாக போடுறேன் இதை. இன்றைக்கு உண்டான தளிகையில் எடுத்து வச்சுட்டுருக்கிறது முளைக்கட்டின கொண்டக்கடல பச்சை பயிறு இருக்குது, நூல்கோல், கத்திரிக்காய் சுருங்கி போச்சு, என்ன மாதிரி வயசாகிடுது அதுக்குமே, அதை எப்படியாவது யூஸ் பண்ணிடலாம் இன்றைக்கி. அதுக்கப்புறம் சவு சவும் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கு உண்டான தளிகை இருக்க போகிறது. ஸோ இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண பல்லியா பொடி. பல்லியான்றது காய், இந்த ஊரில் காயை வந்து பல்லியான்னு தான் சொல்லுவாள். ஸோ அதுக்குண்டான பொடி ரெடி பண்ணியிருக்கேன். இது நிறையா விதத்தில் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக வாசனையாக இருக்குது தெரியுமா. ஆடிவெள்ளி ஸ்பெஷல் பலாப்பழ பாயசம், ஃப்ரெஷ்ஷாக பல்லியா பொடி போட்ட காலு பல்லியா. ஸோ கத்திரிக்காயும் நூல்கோலும் போட்ட ஒரு அரைச்சி விட்ட குழம்பு, அதுக்கப்புறமா தேங்காய் போட்ட சவு சவு காய். இப்போ முதல்ல ப்ரிப்பரேஷன் ஒர்க்கில் பார்த்தேன் அப்படின்னாக்கா முளைக்கட்டின பயிறு எல்லாமே கொள்ளு இருக்குது, பச்சை பயிறு இருக்குது, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை இருக்குது. இது நான் ரெடிமேடாக வாங்கியிருக்கேன். ஆற்றுலேயே பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இது ரெடிமேடாக வாங்கினீங்கன்னா நல்லா ரெண்டு மூணு தடவை அலம்பிக்கோங்கோ, என்ன ஜலம்னு தெரியாது. ஸோ அதுக்கு பெஸ்ட்டு. வெள்ளிக்கிழமைன்றதுனால கொஞ்சமாக துவரம்பருப்பையும் அதோடையே சேர்த்து போட்டுடலாம் அப்படின்ட்டு காய்க்கு சவு சவு பொடி பொடியாக கட் பண்ணிட்டுருக்கேன். பொடி ரெடி பண்ணி இந்த காலு பல்லியாக பண்ணி காட்டுறேன். அதே போல் சவு சவு காயும் தேங்காய் போட்ட காய் பண்ணலாம். இதை நான் ஃபஸ்ட்டு இப்போ குக்கரில் வச்சுட்றேன். இதை வந்து மைக்ரோவேவில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தேன் அப்படின்னாக்கா ஒரு கரெக்டான பதத்தில் அது வெந்துடும். அப்புறமா ஜஸ்ட்டு தாளிச்சா போதும். ஸோ அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன் நான். நான் என்னோடய சௌரியத்துக்கு காய தளிகைகள் பண்ணுறேன் இல்லையா. ஸோ உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ, வேக வைக்கிறதா இருக்கட்டும், தாளிக்கிறதா இருக்கட்டும், தேங்காய் போடுறதா இருக்கட்டும், அவாவா கன்வீனியன்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. எந்த தான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஒரு ஐடியா, ஒருத்தர்ட்டேருந்து நம்ம ஒரு சின்ன ஐடியா எடுத்துட்டு நமக்கு தகுந்தாப்புல நம்ம தளிகைகளை நம்ம மாற்றிக்கலாம்.
ஒரு மூணுலேருந்து நாலு சவுண்டு. பருப்பு எனக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறது, அதனால் நான் நாலு சவுண்டு விட்டு எடுத்துக்கிறேன்.
Hi all. So இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா ஆடி ரெண்டாவது வெள்ளி. எல்லாருக்குமே அம்பாலோட ஆசீர்வாதம் நிறைவா இருக்கட்டும். ஸோ இன்னைக்கு உண்டான தலிகையில பேசிக்கா சில விஷயங்களை நான் வந்து இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சேன் உங்க எல்லாருக்கும் என்னென்ன ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு. இந்த காலு வேக போட்டு எடுத்துட்டு இருக்கேன். அதே போல சௌச்சோ வந்து காய் ரெடி பண்றதுக்கு எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் குழம்புக்கும் தான்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இனிமேதான் பண்ணணும். ஸோ இந்த ஊர்ல வந்து பல்யான்றது வந்து காய். யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தா கன்னட வார்த்தைகளை அப்பப்ப சொல்லுங்க, நாங்களும் கத்துக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ முடிஞ்ச மட்டும் ஏதாவது ஒன்னு ரெண்டு வார்த்தைகள் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம காய்கறிகள் நம்ம ஏதாவது என்ன சொல்லுவோம், நம்ம தொட்டுக்கிறதுக்கு காய் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து அவ பல்லியான்வா. அந்த பல்லியாக்கு வந்து ஒரு பொடி ரெடி பண்ணுவா. நம்ம வறுத்து அரைக்கிற பொடி தான். அதுல அவ கொஞ்சம் பட்டை லவங்கம் ஏலக்காய் இந்த மாதிரி கொப்பரை பொடி இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுவா. சோ இன்னைக்கு நான் வந்து அந்த பொடியை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த காலு பல்லியா உங்களுக்கு காமிக்கிறேன். நானு காலு வந்து அப்பாக்கு கொடுக்கறதுக்கு இல்ல, முளைக்கட்டின எதையுமே வந்து கிட்னி பேஷண்ட்டுக்கு கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா அவளுக்கு புரோட்டீன் ரிச் வந்து கிட்னி தாங்காது, ஃபில்டர் பண்ணாது. சோ அதனால தனியா கொஞ்சம் எனக்கும் எங்க ஆத்துக்காருக்கும் பண்ணிட்டு அப்பாவுக்கு வந்து சௌ சௌ காய் தொட்டுக்கிறதுக்கு கொடுத்துக்கலாம். சோ இன்னைக்கு நான் கட்டிட்டு இருக்கிற சாரி வந்து பியோர் டசர் சில்க். இது வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து கீச்சா, இது வந்து கீச்சா சில்க், இது வந்து பியூர் டசர் சில்க். இது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பியூட்டிஃபுல் ஒரு ஷேட்ல பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் தெரியும், இன்னொரு ஷேட்ல உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெட் கலர் தெரியும். நல்ல அழகான ரெட், கம்ப்ளீட்லி கான்ட்ராஸ்ட் ஒரு பிளவுஸ். சோ இது ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், ஒரு அழகான காப்பர் சல்பேட் ஆர் ஒரு மாதிரி மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லலாம் இதை. இதுக்கு வந்து நான் ஒரு ரெசின் இந்த ஒர்க் பண்ண ஒரு இது இது வந்து நான் சென்னையில ஒரு தடவை போன போது ஒரு ஷாப் நியூவா ஓபன் பண்ணியிருந்தா அந்த கடையில வாங்கினேன். ஸோ இதுதான். அப்புறம் நார்மல் வளையல், அதுக்கு மேட்சிங் தோடு. ஸோ இன்னைக்கு உண்டான மேக் ஓவர் இதுதான். ஸோ கிடுகிடுன்னு தலிகைக்கு போகலாம். இன்னும் நான் பெருமாளுக்கு எதுவுமே பண்ணல, இதெல்லாம் பேசிக் வேலைகள் முடிச்சுட்டு தான் பெருமாளுக்கு நான் நாகர் வச்சிருக்கேன், நாகருக்கே பால் குத்திடுவேன். ஸோ இன்னைக்கு உண்டான வேலைகள் பண்ணலாம் வாங்கோ. உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்குள்ள போலாமா?
காயை வந்து நல்லா மைக்ரோவேவில் ஒரு கொதி விட்டு வேக விட்டு எடுத்துன்ட்டேன். இதை வடிகட்டின்ட்டேன். இப்போ இந்த க பல்லியா பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இது ரெடி ஆகிடுதான்னு ஒரு தடவை பார்த்துருவோம்.
சி நல்லா அந்த முளை கட்டின பயிரெல்லாம் வெந்துருத்து. அதே போல் பருப்புமே நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பயிரை வந்து வடிகட்டி கம்ப்ளீட்டாக வெறும் கால் மட்டும் எடுத்துப்போம் நம்ம. ஸோ வானொலியை ஆன் பண்ணிட்டுருக்கேன். இதுக்கு மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தேன்னாக்கா, அதாவது கடலப்பருப்பு ஒரு ஒரு மடங்கு எடுத்துட்டேல் அப்படின்னாக்கா அரை மடங்கு உளுத்தம்பருப்பு, அரை மடங்கு கொத்தமல்லி. எனிதிங் உங்களுக்கு எவ்வளோ போட போகிறேல் அப்படின்றத பொறுத்து. நான் வந்து இதில் தெரிய தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பட்டை, ஒரே ஒரு ல ஏலக்காய், ரெண்டே ரெண்டு லவங்கம் எடுத்துட்டுருக்கேன். ஒரு பியாடிகை சில்லியும் எடுத்துட்டுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து குண்டூர் சில்லியுமே வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துட்டுருக்கேன். கருவேப்பிலை, கொப்பரை எடுத்துக்கணும், அதையும் எடுத்துக்கிறேன். டெசிகேட்டட் கோகனட், அதாவது கொப்பரை துருவலுமே எடுத்துட்டுருக்கேன். இப்போ வானொலி நல்லா சுட ஆரம்பிச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். நல்லா சிகப்பாக வறுக்கணும்.
சரி, இதை எப்படி ஒன்று ஒன்றா வறுத்தேல் அப்படின்னாக்காதான் அந்த யூனிக் டேஸ்ட் வரும். நான் பொதுவாக பார்த்தேன்னா நான் ஜென்ர கிடுகிடுன்னு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வறுப்பேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றாவே நம்ம வறுத்துப்போம். என்ன கிளைமேட் வெளியில நன்னா இருக்கு, செம்ம என்னது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி நல்ல பிரீசியா ட்ரிஸ்லிங்கா இருக்கே தவிர எனக்கு இந்த புடவையை கட்டணும்னு வேர்க்க ஆரம்பிச்சுடுறது. ஸோ கடலப்பருப்பு நல்லா செவக்க வர ஆரம்பிச்சுடுத்து. அடுத்தாப்புல உளுத்தம்பருப்பையும் போட்டுக்கிறேன். சரி, நமக்கு அந்த ஏஜ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுடுத்தா, ஸோ அதனால ரொம்ப ஹார்ட் ஃபிளஷிங் ப்ராப்ளம் வருது, உடம்பு குண்டாக ஆரம்பிச்சுடுத்து. அழகா யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தா பிளம்பி ஆயிண்டே வரையல அப்படின்ட்டு தெரியறது, எனக்கே அது தெரியறது. நமக்கு கால் இஷ்யூஸ் வேற வந்திருக்கா, இப்ப நடக்க கூடாதுன்னு வேற டாக்டர் சொல்றாரு. ரொம்ப இந்த நேரத்துல நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்கோ, இதுக்குண்டான என்ன ரெமெடிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் உடம்பு பெருத்தாலுமே நமக்கு பாருங்க அந்த மூச்சு திணறல் மாதிரி ஒரு மாதிரி இந்த ஸ்வெட்டிங் இதெல்லாம் வர ஆரம்பிச்சுடுறது. சரி, உளுத்தம் பருப்பும் நல்லா செவக்க ஆரம்பிச்சுட்டு நான் அது இதுல போட்டுடுறேன். தனியா, பத்த மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பட்டை லவங்கம் ஏலக்காய், இதை மட்டும் நம்ம கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். பருப்பு தனியா இதெல்லாம் வந்து தனியாவே வறுத்துக்கலாம், எண்ணெய் விடாம வறுத்துக்கலாம். நீங்க இந்த பொடியை வந்து அரைச்சு எடுத்து வச்சுட்டே அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு காய் பண்ணா நல்லா இருக்கும், கேரட் பீன்ஸ் போட்டு பண்ணா நல்லா இருக்கும், அவரைக்காய்க்கு நல்லா இருக்கும், கொத்தரங்காய்க்கு நல்லா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து கேப்சிகம் பாத் மாதிரி சாதம் கலந்து கொடுக்கறதுக்கு இந்த பொடிகளை கொஞ்சம் தாராளமா போட்டு அந்த காய் ரெடி பண்ணி அதுலயே சாதம் கலந்து நீங்க கைக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போகலாம். இப்போ நான் பருப்பு தனியா எல்லாத்தையுமே வறுத்துன்ட்டேன். கொஞ்சமா ஒரு சொட்டு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். நார்மல் எண்ணெய் தான் குத்தின்னு இருக்கேன். நம்ம இப்ப வத்த மிளகாயை அதுல வறுத்துடலாம். சரி, ஜென்ரலா ட்ரையா வறுக்கறச்ச நெடி ஜாஸ்தியா வரும். ஸோ எண்ணெய் குத்தி வள வறுக்கறச்ச உங்களுக்கு நெடி கொஞ்சம் கம்மியா வரும். சாதம் கலக்கரைச்சியோ காய் பண்ணிச்சோ அப்ப கூட நீங்க போட்டுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு மிளகாயுமே வறுத்துட்டேன். இப்ப இந்த பாத்திரத்துல இருக்கிற எண்ணெயிலேயே இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுடலாம். இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு பரட்டுனா போதும். ஸோ கொஞ்சமா இவ்வளோண்டு கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையில உள்ள கொஞ்சம் ஈரத்தன்மை போகணும். இத பொடியை நீங்க அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கலாம். ஒரு மூணு வாரம் வரைக்கும் நன்னாவே வரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஜென்ரலா அவ்வளோ சீக்கிரம்லாம் கெட்டு போறது இல்லை. நான் இப்ப இந்த கொப்பரை கொப்பரையுமே வந்து கடலப்பருப்பு எடுத்துட்டு அதே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டு. இது கொஞ்சம் செவக்க வறுக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஸோ ஓரளவுக்கு செவக்க வறுத்துண்டாச்சு. இப்ப எல்லா சாமானையுமே நான் வறுத்துட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா பொடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தேன்னாக்கா எல்லா சாமானையும் வறுத்துட்டேன். வறுத்ததை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு பொடி பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
நல்ல மனத்தோட ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுத்து. கண்டிப்பாக இதை ஒரு தடவை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிவ்யூ சொல்லுங்க. கொஞ்சமாக ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் கூட கூட பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ நமக்கு பொடியாக எடுத்து நம்ம காலு பல்லியா பண்ணலாமா? ஸோ வானொலியில் எண்ணெயை குத்தின்ட்டேன். இங்கே அந்த முளைக்கட்டின பயிரை நல்லா வடிகட்டி எடுத்துட்டாச்சு, வேக விட்டது. பொடி ரெடியாக எடுத்து தாளிக்கிறதுக்கு சாமான்கள் ரெடியாக இருக்குது. எண்ணெய் சுடட்டும். கடுகும் பொரிய ஆரம்பிச்சிடுத்து, உளுத்தம்பருப்பும் செவக்க ஆரம்பிச்சிடுத்து. கருவேப்பிலை கண்டிப்பாக இது வந்து முளைக்கட்டின பயிர் கேஸி ஐட்டம், அதனால் நம்ம இந்த பெருங்காயம் போட்டுக்கலாம். இது வெறுமை தாளித்து கொட்டினா சுண்டல் மாதிரி இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த பொடி போடுறச்ச டேஸ்ட்டு கண்டிப்பாக வித்தியாசப்படும். இன்னும் நான் இதுக்கு உப்பு போட்டுக்கல, உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போட்டுருக்கேன். இது எங்களுக்கு தான், அதனால் கல் உப்பு ஓகே.
வேணும்னா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்கணுன்னா புழிஞ்சிக்கலாம். டேங்கினஸ் வேணுங்கிறவா. அப்படி வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னா இதோட நல்லா அந்த அதில் உள்ள ஜலம்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். எவ்வளோ வடிகட்டினாலுமே உப்பு போட்ட கையோட கொஞ்சம் நீத்துக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ உப்பு போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆச்சு. உப்பு காயில் அந்த காலுல இறங்கியிருக்கும். நான் இப்போ வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, I think ஒன்றரை டேபிள் ஸ்பூனே போடலாம், அந்த அளவுக்கு பொடி போட்டிருக்கேன். தேங்காயும் போட்டுடலாம். பா, கோவிலெல்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம கொப்பரை போட்டிருக்கோம், பட் ஸ்டில் சும்மா இது ஒரு என்ன சொல்கிறது அடிஷ்னல் டேஸ்ட்டுக்கோசரம் தான். மேலே தேங்காய் துருவல் ஒரு டூ மினிட்ஸ் அந்த மசாலாவோட வாசனை அந்த பயருக்குள்ளே இறங்கி எடுத்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிட்டா அப்படின்னாக்க காலு பல்லியா பல்லியா பொடி போட்டு ரெடி பண்ணது நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ கம்ப்ளீட்டாக நல்லா ட்ரை ஆகிடுத்து, ஈரம் கொஞ்சம் கூட இல்லை. இது கம்ப்ளீட்டாக கர்நாடகா டேஸ்ட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக யாருக்காவது கர்நாடகா டேஸ்ட் எனக்கு அவ்வளோவா பிடிக்காதுன்னா ட்ரை பண்ணாதீங்கோ. பிடிச்சவா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கோ. சாதத்தையும் வச்சிடலாம் சைட் பை சைட். அதே வாணலிலேயே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வத்த மிளகா நல்லா பொரிஞ்சதோட இந்த சவுச்சையும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துடலாம். நான் இதை மைக்ரோவேவில் தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வச்சேன். கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் அப்பாவால் சாப்பிட முடியறது. ஸோ அதனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சேன். பாருங்க எவ்வளோ ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி நல்லா வெந்துருத்து. அதே சமயம் குழையவும் இல்லை. அப்பப்போ சைடில் நீங்கள் அந்த மைக்ரோவேவை யூஸ் பண்ணிட்டேன்னா வேலை சீக்கிரமாக ஆகும். இன்னும் ரெண்டு வேலைகள் நம்மளால் எக்ஸ்ட்ராவாக பார்க்க முடியும். கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். அதில் உப்பு போட்ட உடனே ஒரு ஜலம் வரும். அது கொஞ்சம் வத்தின கையோட தேங்காய் போட்டுடலாம். ஸோ தேங்காய் போட்ட சௌ சௌ காய், சிம்பிள் காய் தான், டெய்லி எல்லா ராத்துலேயும் பண்ணுற காய் தான். அதே தான் நானும் பண்ணியிருக்கேன்.
சாதமும் சைடில் ரெடி ஆகிடுத்து. ஸோ நான் வந்து புளி ஜலத்தை கரைச்சின்னு இருக்கேன். கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக. நூல்கோலையுமே இதோட சேர்த்து போட்டுன்றலாம். I think இது லாங் பேக் ஒரு தடவை காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உப்பு போட்டுருக்கேன். குழம்பு பொடி ஒரு ரெண்டரை டீஸ்பூன், ஜாஸ்தி வேண்டாம். கருவேப்பிலை. இது கொஞ்ச நேரம் குக்கரில் மூடி போட்டு மஞ்சள் பொடியுமே கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே இப்போ கலக்கி விட்டாச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். தேங்காய், கசகசா, சோம்பு, ரெண்டே ரெண்டு வத்த மிளகா. இதை நல்லா ஜலங்குத்தி விழுமோனா அரைச்சிக்கலாம். தேங்காய், சோம்பு, கசகசா, வத்த மிளகா எல்லாத்தையும் அரைச்சிண்டாச்சு. நம்ம இப்போ குழம்ப குக்கர்லேருந்து எடுத்துட்டேன் நான். இப்போ நேராக இதில் குத்திக்க வேண்டிதான். பெரிய கம்பை சுற்றுற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, சிம்பிள் குழம்பு தான். இது தோசைக்கு நல்லாயிருக்கும். இதோட கொண்டக்கடலை போட்டு பண்ணால் கூட குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரட்டும். குழம்புக்கு கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை. ஸோ நல்லா பொரிஞ்செடுத்து சி ஃபஸ்ட் கிளாஸ் குழம்பு ரெடி பார்த்தேலா. அடுத்தாப்புல பாயசம் பண்ணிக்கலாம். ஒரு நாலு சொலை பலாப்பழம் இருக்குது, அதை மிக்சியில் போட்டுக்கலாம். இரநூறு எம்எல் பால். இது கம்ப்ளீட்டாக இதோட குத்தி நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் அரைக்கிறதுக்குள்ளே இந்த பாத்திரத்தில் இதால் நான் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட்டு வாட்டர் வாட்டர் கூட இந்த நாட்டு சர்க்கரையும் கலந்து நல்லா கரையட்டும். நம்ம அந்த பலாச்சொலை இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நாட்டு சர்க்கரை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து. ரெண்டே ரெண்டு ஏலக்காய். நான் இப்படி தான் போடுவேன் ஏலக்காயை. காரணம் என்னென்னா அப்படியே எடுத்து வச்சிடலாம் சட்டுன்னு. சாப்பிட்றச்சே இதுக்கு நடுவில் ஏலக்காய் வந்தால் அதை போல் உலகமாக பனிஷ்மெண்ட் வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் அப்படியே போட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம், வாசனைக்கு மட்டும்தான். ஸோ இப்போ நான் அரைச்சி வச்ச பாலோட பலாப்பழத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட கலந்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சின்னு இருக்கேன். இப்போ இந்த அரைச்சதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை சின்னதாக வச்சிடலாம், இல்லைன்னா கொஞ்சம் சட்டுன்னு திரி திரியாக ஆரம்பிக்கும்.
இதோட மில்க் மெய்ட் போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு மில்க் ஒத்துக்காததுனால நான் போடலை. வேறு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக ஒரு two tablespoon Milkmaid add பண்ணிக்கோங்க, ரொம்ப எம்மியாக இருக்கும். வெள்ளை சர்க்கரைக்கு அப்புறம் பதிலாக நாட்டு சர்க்கரை போட்டு பாருங்க, அதுக்குண்டான ஒரு எம்மினஸும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ரொம்ப நேரம் அப்படியே கொதிக்க விடணுன்ற அவசியம்லாம் இல்லை. நம்ம இப்போ கொஞ்சமாக நல்லா குங்குமப்பூ கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு பபிள்ஸ் வரைச்சி ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு பலாப்பழ பாயசம் ரெடி ஆகிடும். ஸோ நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையுமே வறுத்துண்டாச்சு. இங்கே பாயசமும் ரெடி ஆகிடுத்து. நம்ம இப்போ இதில் குத்தின்றலாம். பலாப்பழ பாயசம் மணக்க மணக்க ரெடி ஆகிடுத்து. ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளியோட ஸ்பெஷல். ஸோ இன்றைக்கி ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை தளிகை ரெடியாக எடுத்து இன்றைக்கு உண்டான ஸ்பெஷல் டிஷ் அப்படின்னு பார்த்தாக்கா பொடி தான். இந்த பொடி வச்சு தான், இதுக்கு பேர் பல்லியா பொடி. இந்த பல்லியா பொடி வச்சு காலு பல்லியா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா சௌ சௌ தேங்காய் போட்ட காய், களத்துக்கு பருப்பு, அதுக்கப்புறமா தேங்காய் சோம்பு கசகசாலாம் அரைச்சி விட்டு ஒரு குழம்பு பண்ணியிருக்கேன். நூல்கோல் கத்திரிக்காய் போட்டு பலாப்பழ பாயசம், சுட சுட சாதம் எல்லாம் ரெடியாக எடுத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.